நல்லா இருந்தால் நம்ம கடையில் சாப்பிட்டுட்டு காசு கொடுங்க, இல்லாட்டி வேண்டாம்.
பாருங்க, ஐயா சொல்கிறத கேட்டிங்கனாலும் தெரியும். ஐயா கடையில் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் காசு கொடுங்க, அப்படி இல்லைன்னா காசு கொடுக்க வேணாம்னு ஐயா சொல்கிறாரு. அப்படிலாம் ஆனால் யாரும் போகாதீங்க, எல்லாமே நல்லா சூப்பராக தராங்க. பாருங்க, ஐயா எப்படி போகிறான்னா இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க.
அம்மா, உங்களுக்கு ஜாமு.
பாருங்க, பட்டர்லாம் நல்லா தாராளமாக அப்ளை பண்ணுறாரு. பாருங்க, எல்லாத்துலேயுமே நல்லா தாராளமாக ஜாமும் வந்து அதிகமாக வைக்கிறாரு. அவர் கடையில் என்ன ஹைலைட்னா பாருங்க, அவர் கேப் மாஸ்க்லாம் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்லே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவர் வச்சிருக்க சின்ன கடையிலையும் அது போட்டிருக்காரு. அதான் அவரோட ஹைஜீனிக்கு எடுத்து காட்டுது. பாருங்க பாருங்க, எல்லாத்தோட பண்ணு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பட்டர் வந்து அப்ளை பண்ணுறாரு. பாருங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போகிறாரு. கண்டிப்பாக ஐயா கடையோட ஃபுல் வீடியோ வேணும்னா யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் கிடைக்குது. இந்த மாதிரி ப்ரைஸில் எங்கேயுமே நம்ம திருச்சியில் கண்டிப்பாக கிடைக்காது.